எக்ஸாம் எழுதி இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை எனக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்காரு, எனக்கு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு. அவங்க பேசுறாங்க, நான் கலெக்டருங்கிறது வந்து பதவி வந்து எனக்கு படிப்புக்கு கொடுத்த பதவி, கலெக்டருங்கிற பதவி வந்து படிப்பு கொடுத்த பதவி. ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், பெரிய ஆட்கள், பெரியவர்கள் எல்லாம் எதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு கலெக்டர் இருபத்தஞ்சு வயசு அவங்க படிச்சு ஸ்டேஜில் உட்காந்து ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸர் கலெக்டர் ஆனாங்கன்னா அங்கே யாரு கூப்பிட்டா கலெக்டர் மேடம் கூப்பிட்றாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? பேப்பர் படிச்சீங்களா? ஒரு பொண்ணு அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமா அந்த பொண்ணு படிக்க முடியலன்னு சொல்லி அந்த ஊர்ல பூரா வந்து இந்த பொண்ணை வந்து அனுப்பிட்டு படிக்க வைக்காத, இந்த புள்ள படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட எல்லாமே சொல்றாங்க. அவங்க அப்பா கையை பிடிச்சி அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் மறுபடியும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்க பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு படிக்க வைக்கிற. அந்த ஊர்ல வந்து இந்த ஆளுக்கு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஏதாவது எக்ஸாம் எழுத சொல்றாங்க, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று வந்து படிக்க வேண்டாம், காசு செலவு பண்ணாங்க. அவங்க அப்பா கூலி வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அல்ல கேட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு அப்படியே அவங்க அப்பா கையை பிடிச்சி அப்படியே நடந்து போய் எல்லா மணி கடைசி குரூப் எக்ஸாம் எழுதி ஜீப்ல வந்து அவங்க சப் கலெக்டர் அப்படின்ட்டு அவங்க ஊருக்காரங்க சொன்னாங்களாமா. அவங்க அப்பா நடந்து போயிட்டு இருந்தாராமா. ஏய், அவங்க அப்பா சப் கலெக்டரோட அப்பாடா, அவங்க பொண்ணு சப் கலெக்டர், அவங்க அப்பா தான்டா இருக்கு. ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த ஆளுக்கு வேலையே இல்லை, சும்மா போயிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு எக்ஸாம் எழுதி ஒரு ஒரு பொசிஷன் வந்து சார் சப் கலெக்டர் உட்காந்து ஜீப்ல அந்த ஊருக்கு வந்து இறங்குறப்போ ஊருக்கெல்லாம் பார்த்து ஆமாப்பா அவங்க அப்பா மரியாதை பத்தியா, ரெண்டே வருஷம் அந்த ஊர்ல எப்படி மரியாதை மாறுது அப்படின்றது என்ன ரோலா இருக்கு? ரோல் பிளே என்ன பண்ணுது? எஜுகேஷன் மட்டும்தான். Education is a powerful weapon அப்படிம்பாங்க உலகத்துல. எஜுகேஷன் இல்லை அப்படின்னு சொன்னா ராதாகிருஷ்ணன் சார் எதுக்கு பண்ணாங்க? செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆசிரியர் தினம் எதுக்கு கொண்டாந்தாங்க? அவருக்கு வந்து பத்து டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. ஒரு டாக்டர் பட்டம் கிடையாது, பத்து டாக்டர் கௌரவ டாக்டர் பட்டம். இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஆசிரியராக இருந்து பல யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக இருந்து கடைசியில் வந்து பார்த்தா செகண்ட் பிரசிடென்ட் ஆனார். ஆசிரியராக இருந்து ஜனாதிபதி ஆனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பத்து டாக்டர்ஸ் மட்டும் எல்லா யூனிவர்சிட்டியும் அவர் கூட்டுறாரு. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் சார் கூப்பிட்டாங்க. அவர் தான் வந்து உங்க பர்த்டே கொண்டாடணும்னு சொன்னார். என் பர்த்டே கொண்டாட செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆசிரியர்கள் எல்லாம் கொண்டு கொண்டாடுங்க. மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி குருவுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த டேட்டை வந்து ஆசிரியர் தினமா கொண்டாடுங்கன்னு சொன்னதால ஆசிரியருக்கு மாணவர்கள் வந்து விவேகானந்தர் அன்னைக்கே சொன்னார், நூறு பேரை கொடுத்து இந்தியா திருத்திக்காங்க அப்படின்னாரு. ஸோ அதனால பார்த்துக்கோங்க, உங்களுடைய எதிர்காலம் தான் இனிமேல் வந்து பார்த்தா ஃபாரின் கண்ட்ரில எல்லாருமே வந்து பார்த்தா யங்ஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலாக ஒரு சொல்றப்போ வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை வந்து ஷேர் பண்றாங்க. லிசன் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியா நம்முடைய எஸ்கேஎஸ் மருத்துவமனையினுடைய டாக்டர் சுகன்யா மேடம் வந்து ரத்த தானம் செய்யறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் சார்பாக அவரை அழைக்கின்றேன்.
ஆண்களா இருந்தா மூணு மாசத்துக்கு ஒரு டைம் பண்ணலாம், பெண்களா இருந்தா நாலு மாசத்துக்கு ஒரு டைம் பண்ணிடலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, கேட்பாங்க, மேம் எனக்கு சுகர் இருக்கு, லைக் நீங்க கிடையாது ஏஜானவங்களா சுகர் இருக்கு, லைக் பிபிலாம் இருக்கு, டொனேட் பண்ணலாமா அப்படின்னா அவங்களும் கண்டிப்பா டொனேட் பண்ணலாம். ஆனா அவங்க கரெக்டாக மாத்திரை எடுத்து கண்ட்ரோல் இருந்தாங்கன்னா கண்டிப்பா டொனேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் டொனேட் பண்ணலாம். ஸோ பிளட் டொனேஷன்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு யூனிக்னஸே அதுதான். இப்போ நீங்க ஒரு இதயம் டொனேட் பண்றீங்க, லிவர் டொனேட் பண்றீங்க, கார்னியெல்லாம் கண்ணு டொனேட் பண்றீங்க அப்படின்னா ஒரு டைம் தான் டொனேட் பண்ண முடியும். அதுவும் சில ஆர்கன்ஸ்லாம் நீங்க உயிரோடு இருக்கும்போது டொனேட் பண்ண முடியாது. ஆனால் பிளட் டொனேஷன் மூணு மாசத்துக்கு ஒரு டைம், பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மூணு மாசத்துக்கு ஒரு டைம் நீங்க டொனேட் பண்ணிட்டே இருக்கலாம். நீங்க ஒன்ஸ் டொனேட் பண்ணீங்கன்னா நாங்கள் மோஸ்ட்லி எவ்வளோ எடுப்போம்னா த்ரீ ஃபிஃப்டி எம்எல் இல்லது ஃபோர் ஃபிஃப்டி எம்எல், இது ரெண்டு தான் எடுப்போம். நீங்க எடுக்கிற நீங்க டொனேட் பண்ற அந்த பிளட் ரெண்டு நாளே ரிகவர் ஆகிடும். ஓகே, ஸோ அதனால பயந்துக்க வேணாம் மேம், எங்களுக்கு அப்புறம் ரத்தம் குறைஞ்சி எங்களுக்குலாம் ரத்தம் போடுற மாதிரி ஆயிடுமோ அப்படின்ட்டு. ஸோ அந்த பயமே வேணாம். உங்க போன் மேரோ, ஐ மீன் போன்ஸ்ல இருந்தா அது லைக் ப்ரொடியூஸ் ஆகும், சீக்கிரமாக ப்ரொடியூஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் அந்த மூணு மாதம் கேப் விடுறோம். ஓகே, நெக்ஸ்ட் நிறைய பேர் பயந்துப்பாங்க, பிளட் டொனேட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துருமா அப்படின்னு. ரொம்ப சேஃபான ப்ரொசீஜர் தான். ஒரு பத்தே நிமிஷத்துல முடிஞ்சிடும் பிளட் டொனேஷன். அதுக்கப்புறம் சிலருக்கு வரலாம், சில பேர் பயந்துட்டே வருவாங்க இல்லைங்களா? ஸோ மெயின்லி சைக்காலஜி தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பயந்துட்டே வந்தால் தலை சுத்தல் வரலாம். ஓகே, சில டைம் வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி வரலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் படுக்க வச்சு தண்ணி நிறைய கொடுத்தோம்னா சரியாயிடும். ஸோ உயிர் போகிற அளவுக்கு எந்த அந்த மாதிரி எதுவுமே பயம்லாம் எதுவுமே வேணாம். சரிங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிளட் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போய் கொடுக்கலாம். ஏன்னா பிளட் பேங்க்குக்கு போகலாம். இப்போ ஜிஹெச்ல பிளட் பேங்க் இருக்குது. ஸோ எங்கே வேணாலும் போய் நீங்கள் டொனேட் பண்ணலாம். ஒருத்தருக்கு தேவை வரும்போது தான் நம்ம போய் டொனேட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொன்ன மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை நாலு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு ஓகே இன்னைக்கு நாலு மாதம் ஆயிடுச்சு, நம்ம எங்கேயாவது போய் டொனேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளட் பேங்க்குக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் டொனேட் பண்ணுறேன்னு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை படித்து பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ்லாம் இருக்கும் உங்களோட ஹெல்த்தை பற்றி. ஏன்னா இப்போ நீங்கள் டொனேட் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது
டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுவேன், ஹெச்ஐவி பற்றி அட்டன் பண்ண மாட்டேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு சோறு போடுறது அந்த ஹெச்ஐவி அவேர்னஸ் ப்ரோக்ராம் அந்த டிபார்ட்மெண்ட்ல நான் ஒர்க் பண்ணுறதால தான். எங்கள் ஸ்டேட் லெவலில் நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன் என் டிபார்ட்மெண்ட்ல. ஏன்னா I love my subject as well as I love my work. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க நிறைய பேர் வந்து யார் யார் பிடிச்சி இந்த டிபார்ட்மெண்ட்ல நான் இந்த படிக்கணும், இதுதான் படிக்கணும்னு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எனக்கு வேற கிடைக்கல அதனாலதான் இதுக்கு வந்தேன் அப்படின்றவங்க எத்தனை பேர்? வைரஸ் அது என்னன்னா மனித உடலுக்குள்ள மட்டும்தான் இருக்கும் இந்த கிருமி. மனித உடலை விட்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது செத்து போயிடும். சரியா? சில செகண்ட்ஸ் மட்டும்தான் உயிர் வாழும். ஆனா அது உயிர் வாழறதுக்குள்ள நிறைய ரீப்ரொடியூஸ் பண்ணும், இனப்பெருக்கம் பண்ணும். ஸோ செகண்ட்ஸ்குள்ள ஒரு கிருமி உள்ள வருது அப்படின்னா என் உடம்புக்குள்ள அது நிறைய இனத்தை பெருக்கி நிறைய அதோட இனத்தை பெருக்கிட்டு அது செத்து போயிடும். ஒரு சில செகண்ட்ஸ்குள்ளேயே அது பெருக்கிடும். ஸோ ஹெச்ஐவின்றது ஒரு வியாதி கிடையாது, ஒரு நோயும் கிடையாது. It's a it's a stage. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஹெச்ஐவி. அந்த கிருமி உள்ள வந்தோடனே மொத்தம் ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்கு.
பார்த்தீங்கன்னா H I V, asymptomatic, symptomatic and fourth தான் எய்ட்ஸ். எய்ட்ஸ்ன்றது ஒரு சிண்ட்ரோம், நோய்களின் தொகுப்பு. எய்ட்ஸ் பேஷண்ட் எய்ட்ஸால தான் செத்தாங்கன்னா எய்ட்ஸால எந்த பேஷண்ட் சாக மாட்டாங்க. அந்த ஹெச்ஐவி கிருமி உள்ள வந்ததால ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் போனால் அவங்களுக்கு டிபி வந்துடும், கேன்சர் வரும் அண்ட் சிபிலிஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது மூலியமா அவங்க ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னா செத்து போயிடுவாங்க. ஸோ ஹெச்ஐவி வந்து ஒரு ஒதுக்கப்படுற விஷயமோ எதுவோ கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய பேருக்கு தெரியலாம், நிறைய பேர் இருக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒதுங்கி கூட போயிருக்கலாம். We can talk. பேசுறதாலேயோ பழகுறதுலையோ hand shake பண்ணுறதாலேயோ ஹெச்ஐவி பரவவே பரவாது. ஹெச்ஐவி.